சரிங்களா? கடை பேர் பாத்தீங்கன்னா சொல்லுங்க பார்ட்னர். நம்ம கடை NN garden 4th லைன்ல இருக்கு ப்ரோ.
மக்களுக்கு சொல்லிடுங்க.
எம்சி ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா NN garden 4th லைன்ல இருக்கு.
சரி. ஆ சரி.
யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க.
ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு.
ஆமா ப்ரோ, வேற என்ன பண்றது, இப்பெல்லாம் ட்ரெண்டிங்கா தானே கேக்குறாங்க எல்லாருமே, அதுக்கேத்த மாதிரி தான் கொடுக்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபுல்லாவே சட்டை தான் ப்ரோ. சரிங்களா? எது வேணா எடுத்துக்கோங்க, பிரிண்டட், பிளெயின், பாப்கார்ன் எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே. ஆ
இந்த மாதிரி சட்டை 3 சட்டை 1000 ரூபா bro. M, L, XL, double XL, triple XL வரைக்கும் 3 சட்டை 1000 ரூபா தான் பிரதர். நம்ம கிட்ட ட்ரிபிள் XL வரைக்கும் 3 சட்டை 1000 ரூபா.
ஓ, XXL வரைக்கும்.
டபுள் பைட் கூட எடுத்துக்கோ. பிரிண்ட் வேணா பிரிண்ட் கூட எடுத்துக்கோ.
ஓகே
உங்களுக்கு பிரிண்ட் எந்த பிரிண்ட் பிடிச்சிக்குதோ அந்த பிரிண்ட் எது வேணா எடுத்துக்கோ ப்ரோ.
ஓகே.
டிஃப்ரெண்டான பிரிண்ட் தான் தரேன்.
ம்
சரிங்களா? இந்த மாதிரி பிரிண்ட் 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஜூட்டு.
ஆமா, டைப்ஸ் எல்லாமே வந்து ப்ரோ 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஓ, இந்த ஆஃபர்ல ஜூட்டு கூட வருதா? Okay, 3XL super.
3XL இந்த மாதிரி 3 சட்டை 1000 ரூபாய். இத்தனை நாள் ஆள் அட்ரஸ் வேற காணவே காணோம். இந்த சட்டை எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஆ ஆ
எல்லாருமே வந்து 450 ரூபா 500 ரூபா விற்கிறாங்க.
ஆமா ஆமா.
சரிங்களா?
ஆ 400 ரூபாய்க்கா?
வெறும் 400 ரூபாய்க்கு தரேன். ஆமா, 10 கலர்ஸ் இருக்கு இதுலயே.
400 ரூபாய் தானே ப்ரோ இது?
வெறும் 400 ரூபா ப்ரோ. மிக்கி தரமா இருக்கும் ப்ரோ.
கிளாத் செம்மையா இருக்கு.
கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. எப்பவுமே ஏமாத்தி வியாபாரம் பண்ணவே மாட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா MC road Vannarapettai. அங்க பாத்தீங்கன்னா NN garden 4வது தெரு. அங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தருண் ப்ரோ வந்து புதுசா ஷாப் வந்து இங்க ஓபன் பண்ணியிருக்காரு. ஸோ உள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறாரு. மெயினா என்னன்னா குவாலிட்டி பெஸ்டா இருக்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குவாலிட்டி தரமா கொடுக்குறாரு. அவர் கொடுக்குற குவாலிட்டிக்கும் அவர் கொடுக்குற ஆஃபருக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரி அல்டிமேட்டா கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க உள்ள வந்தீங்கன்னா ஷர்ட் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்ப ட்ரெண்டிங்கா என்னென்ன இருக்கோ எல்லா ஷர்ட்டும் இங்க நீங்க பாக்கலாம். அது வந்து நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாரு. 3 ஷர்ட் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 3 ஷர்ட் பாத்தீங்கன்னா 999ல கொடுக்குறாரு. சைசஸ் பாத்தீங்கன்னா 3XL வரைக்கும் வச்சிருக்காரு. எம்ல இருந்து 3XL வரைக்கும். நீங்க 3XL பாத்தீங்கன்னா 3 எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி, நல்லா இருக்கு குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு மிக்சிங்ல இருக்கு, பிளைன்ல இருக்கு, செக்குட்ல நிறைய வச்சிருக்காரு. அதே மாதிரி பிரிண்டட்ல வச்சிருக்காரு, ஜூட் ஃபேப்ரிக்ல வச்சிருக்காரு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 ஷர்ட் வந்து 999ல கொடுக்குறாரு. அதே மாதிரி இப்ப டெடி ஷர்ட் வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா 500 மேலதான் அந்த டெடி ஷர்ட் வந்து அந்த ரேட் போயிட்டு இருக்கு. பட் இங்க தருண் ப்ரோ ஷாப்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 400க்கு பிரீமியமான டெடி ஷர்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நான் வீடியோல உங்களுக்கு தெளிவா காட்டுறேன். அது மட்டும் இல்லாம ஃபேண்ட் பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் வந்து ஜஸ்ட் 500 கொடுக்குறாரு. போலோ ஃபிட் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 ஃபேண்ட் வந்து உங்களுக்கு 999ல கொடுக்குறாங்க. அண்ட் லைக்ரா பாத்தீங்கன்னா 5 வந்து 999ல கொடுக்குறாரு. டோன் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமா இருக்கு. அதெல்லாம் 600 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 வரைக்கும் உங்களுக்கு சைஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம காம்போ ஆஃபர்ஸ் வந்து ஒரு 3 காம்போ ஆஃபர் பெஸ்ட்டா கொடுக்குறாரு. அது என்னன்னு வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். Hi bro.
Hi bro, என்ன ப்ரோ கையிலேயே பிடிக்க முடியல, இத்தனை நாள் எங்கதான் இருக்கீங்க?
அது நான் கேட்கணும் ப்ரோ, நீங்க எங்க இருக்கீங்க? உங்களை பார்க்கவே முடியல.
இங்கதான் ப்ரோ இருக்கேன். இங்கதான் ப்ரோ இருக்கேன். எங்க போக போறோம் நம்ம?
ஓகே, எப்படி இருக்கீங்க ப்ரோ? ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சூப்பரா தரமா இருக்கேன் ப்ரோ.
ஓகே சரி ப்ரோ, உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடை எங்க இருக்கு கரெக்டா நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
நம்ம கடை NN garden 4th லைன்ல இருக்கு ப்ரோ. எம்சி ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா NN garden 4th லைன்ல இருக்கு.
சரி. ஆ சரி சரி.
யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. சரிங்களா?
ஆ
சந்தூர்ல வந்தீங்கன்னா லாஸ்ட் கடை தான் நம்மளுது.
ஓகே,
சரிங்களா? கடை பேர் பாத்தீங்கன்னா சொல்லுங்க பார்ட்னர்.
சொல்லுங்க பார்ட்னர்.
சொல்லுங்க பார்ட்னர் கடை பேரு.
சூப்பரா இருக்கு, ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு.
ஆமா ப்ரோ, வேற என்ன பண்றது, இப்பெல்லாம் ட்ரெண்டிங்கா தானே கேக்குறாங்க எல்லாருமே, அதுக்கேத்த மாதிரி தான் கொடுக்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வேற என்ன பண்றது
ஓகே, சொல்லுங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க?
ப்ரோ? நம்ம கிட்ட சட்டை எது எடுத்தாலுமே ப்ரோ ஃபுல்லாவே சட்டை தான் ப்ரோ.
ஆ
சரிங்களா? எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
பிரிண்டட், பிளெயின், பாப்கார்ன் எது வேணா எடுத்துக்கோங்க.
ஆ
இந்த மாதிரி சட்டை 3 சட்டை 1000 ரூபா ப்ரோ. சரிங்களா?
3 ஷர்ட் 1000 ரூபாவா?
3 சட்டை 1000 ரூபாய். எப்படி வேணா M L XL double XL triple XL வரைக்கும் 3 சட்டை 1000 ரூபா தான் பிரதர் நம்ம கிட்ட.
என்ன சைஸஸ்ல இருக்கு? ஓ, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் 3 சட்டை 1000 ரூபா. அதே மாதிரி இருந்தா டபுள் பாக்கெட் வேணா டபுள் பாக்கெட் கூட எடுத்துக்கோ.
ஆ
இந்த மாதிரி பாப்கார்ன் வேணா பாப்கார்ன் எடுத்துக்கோ.
ஓகே
பிரிண்ட் வேணா பிரிண்ட் கூட எடுத்துக்கோ.
ஓகே
உனக்கு பிரிண்ட் எந்த பிரிண்ட் பிடிச்சிக்குதோ அந்த பிரிண்ட் எது வேணா எடுத்துக்கோ ப்ரோ.
ஓகே.
டிஃப்ரெண்டான பிரிண்ட் தான் தரேன்.
ம்
சரியா? இந்த மாதிரி பிரிண்ட் 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஆ
இந்தாங்க, அதே மாதிரி ஜூட் ஃபேப்ரிக் இது.
ஜூட்டு.
ஆமா, ஸ்டைப்ஸ் எல்லாமே வந்து ப்ரோ 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஓ, இந்த ஆஃபர்ல ஜூட்டு கூட வருதா? சரி. ஆ
நான் நீ எது வேணா எடுத்துக்கோ. இந்த மாதிரி ஸ்டைப்ஸ்ல கூட எடுத்துக்கோ.
ஓகே, ஸ்ட்ரைப்ஸு.
சரிங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா காட்டுறேன். பிரிண்டட் உனக்கு எத்தனை பிரிண்டட் வேணும்?
ஆ
எல்லாமே 3 சட்டை 1000 ரூபா தான் நம்ம கிட்ட.
ஓகே.
தாராளமா வந்து பை பண்ணிக்க. அதே மாதிரி செக்ஸ்ல கூட நிறைய இருக்கு ப்ரோ.
ஆ checks.
நாங்க செக்ஸ் கலர் காட்டவே இல்லை.
Okay,
நாங்க இதோ சைஸ் சொல்லிடுறேன், திருப்பி சொல்ற மாதிரிங்க. M L XL double XL triple XL வரைக்கும் இருக்கு.
ட்ரிபிள் XL வரைக்கும். இப்போ 3XL கூட நம்ம 3 எடுத்துக்கலாம்.
தாராளமா வந்து பை பண்ணிக்கோங்க. 3 சட்டை 1000 ரூபா. இதோ இருக்கு பாருங்க ப்ரோ, இதோ இருக்கு பாருங்க.
ஆ சைஸ் காட்டிடுங்களேன்.
டபுள் XL bro, பார்த்துக்கோங்க சைஸ்.
இது டபுள் எக்ஸ்எலா? Okay, double XL.
சரிங்களா? அதே மாதிரி டபுள் எக்ஸ்எல்லையோ பிரிண்ட் இருக்கு.
Ah
இந்தாங்க
ஓகே,
3 சட்டை 1000 ரூபா. அதே மாதிரி தான் triple XL,
triple XL. Okay, 3XL. Super.
3XL இந்த மாதிரி 3 சட்டை 1000 ரூபா. அதே மாதிரி பாப்கார்ன் வேணா பாப்கார்ன் கூட வாங்கிக்கோ.
Popcorn. Okay
3 சட்டை 1000 ரூபா. கலர்ஸ் பார்த்துக்கோ.
ப்ரோ, கலெக்ஷன்ஸ் வெயிட்டாக இருக்கு.
ஆமா ப்ரோ, இப்போ திருப்பி கம் பேக் கொடுங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துதானே ஆகணும். வேற என்ன பண்றது? இத்தனை நாள் ஆள் அட்ரஸ் வேற காணவே காணோம். இந்த சட்டை எடுத்துக்கோங்க ப்ரோ. எல்லாருமே வந்து 450 ரூபா 500 ரூபா விற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா?
ஆ 400 ரூபாய்க்கா?
வெறும் 400 ரூபாய்க்கு தரேன். ஆமா, 10 கலர்ஸ் இருக்கு இதுலயே.
400 ரூபாய் தானே ப்ரோ இது?
வெறும் 400 ரூபா ப்ரோ. மிக்கி தரமா இருக்கும் ப்ரோ.
கிளாத் செம்மையா இருக்கு. ஓகே,
சரிங்களா? இந்த மாதிரி சட்டை வெறும் 400 ரூபாய். கலெக்ஷனை பார்த்துக்கோங்க.
400 ரூபாய்
இதுலயே சைஸ் எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்கு. இது பார்த்துக்கோங்க.
எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே
கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
ப்ரோ, இதெல்லாம் 500 ரூபாய் மேலே போகுது ப்ரோ.
தாராளமா விற்கிறாங்க ப்ரோ. நம்ம எப்பவுமே ஏமாத்தி வியாபாரம் பண்ணவே மாட்டோம்.
நீங்கள் 400 ரூபாய் தான். சரி, வீடியோவில் என்ன சொல்கிறீங்களோ அதுதான்.
சரிங்களா? இல்ல தாராளமா வந்து பை பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளை பத்தி ஏற்கனவே தெரியும். நம்ம என்ன சொல்றோமோ அதான் செய்வோம். அதே மாதிரி இது வரைக்கும் பாருங்க ப்ரோ.
சரி சரி. ஆ
இது மாதிரி எது வேணா எடுத்துக்கோ ப்ரோ. 3 சட்டை 1000 ரூபா தான்.
3 ஷர்ட் 1000 ரூபாய்.
3 சட்டை டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. துணியை பாருங்க எவ்வளவு திக்கா பாருங்க.
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ துணி.
துணிக்கு தான் ப்ரோ காசு. நாங்க அதே இதே மாதிரி ப்ரோ எல்லாருமே இதே வச்சிருந்தா புட்டாப்ப குத்துனுக்குறாங்க.
நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கும் காட்டுற துணிக்கும் அந்த எதுவுமே இல்லையே.
சரிங்களா? 500 ரூபாய் 600 ரூபாய்.
ஆ ஆ சரி, ஓகே,
நம்ம வெறும் 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தான் குத்துனுக்குறோம். சரிங்களா? டிஃப்ரெண்டான துணியை தான் குத்துனுக்கிறேன்.
நல்லா இருக்கு துணியெல்லாம்.
இந்தாங்க, அதுலயே ரெட் இருக்கு பாருங்க.
ரெட்டு.
இதுலயே 10 கலர் வரும் ப்ரோ. இப்போதைக்கு நம்ம கிட்ட 3 கலர் தான் அவைலபிளா இருக்கு. சரிங்களா?
ஓகே, ஓ சூப்பராக இருக்கே ப்ரோ. செம்ம ப்ரோ, செம்மையா இருக்கு ஷர்ட்டு.
3 சட்டை 1000 ரூபாய் தான் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? எல்லாம் இன்பம் ஐயூ மாடல் தான்.
ஆ
இந்த மாதிரிலாம் எது வேணா எடுத்துக்கோங்க. 3 சட்டை 1000 ரூபாய் தான்.
ஓகே, 3 ஷர்ட்டு 1000 ரூபாய்.
சரிங்களா? எது வேணா எடுத்துக்கோ ப்ரோ.
ஓகே, ஒரே ரேட்டு தான் உங்ககிட்ட.
ஒரே ரேட்டு தான் ப்ரோ. பார்க்கிங்கும் இல்ல எதுவும் இல்ல, பிக்சட் ரேட்டு.
ஆ ஃபிக்ஸட் ரேட்டு.
3 சட்டை 1000 ரூபா.
ஓகே,
என் கடைக்கு வந்தா வெறும் 3 சட்டை 1000 ரூபா. XL, double XL, triple XL, triple XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. 3 சட்டை 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
சரி சரி, ஓகே, போயிடலாம் ப்ரோ.
அப்படியே பேண்ட்டுக்கு போயிடலாம் ப்ரோ. ப்ரோ பேண்ட்டு அதே மாதிரி தான் ப்ரோ.
ஆ
காம்போ வந்து டைட்டா கொடுக்குறேன் ப்ரோ பேண்ட்ல. சரி, டைட்டாவே காம்போ கொடுக்குறேன் பேண்ட்ல.
காம்போவா? ஆ ஓகே, சரி.
சரிங்களா? எல்லாருமே போலோ ஃபிட் எவ்வளோ கேட்பாங்க?
போலோ ஃபிட் என்ன?
நானே கொடுத்துருக்கேன் ப்ரோ, 450 கொடுத்துருக்கேன்.
ஆமாம், 450.
சரிங்களா? இப்போ அதெல்லாம் இல்லை, 3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு தரேன்.
3 ஃபேண்ட்டா?
3 பேண்ட் 1000.
ஓ, குவாலிட்டி காட்டுங்க.
நாங்கள் 3 பேண்ட் 1000.
ஓ, நல்லா இருக்கே.
பேக்கெட்லாம் தரமா இருக்கும் ப்ரோ. பேக்கெட் பாருங்க, எல்லாம் வெள்ளை பேக்கெட் தான் தருவாங்க. நம்ம பிளாக் கலர் பேக்கெட்.
ஓகே ஓகே, பிளாக்கே கொடுக்குறீங்களா?
ஆமா சரிங்களா? இதுலயே வந்து 30 கலர் இருக்கு ப்ரோ. கலர்ஸ் பாத்து.
30 கலரா?
ஆமா, கலர்ஸ் வந்துனே இருக்கும் ப்ரோ.
ஆ
3 பேண்ட் 1000 ரூபாய். சைஸா சொல்லிடுறேன் பாருங்க.
ஆ 36.
28ல இருந்து 36 வரைக்கும். 36 வரைக்கும் 3 பேண்ட் 1000 ரூபாய்.
ஓகே.
எது வேணா எடுத்துக்கோ, எத்தனை கலர் வேணுமோ எடுத்துக்கோ.
ம்
தாராளமா. இப்பெல்லாம் ஆஃபீஸுக்கு இதை யூஸ் பண்றாங்க மோஸ்ட்லியா, காலேஜுக்கும் இதா போடுறாங்க.
ஓகே ஓகே Okay okay.
அதே மாதிரி பேகி, இந்த ஐயங்கெல்லாம் போடுற பேகி ப்ரோ, எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆ ஓ, பேக்கியா?
ஆமா, இதுலயே 10 கலர் இருக்கு.
ஓ, 6 பேக்கெட்டா?
6 பேக்கெட். 6 பேக்கெட் வேணா 6 பேக்கெட் தரேன், பிளெயின் வேணா பிளெயின் தரேன்.
எவ்வளோ ப்ரோ இது? ப்ளைனாக கொடுத்துடலாம்.
சரிங்களா? வெறும் 500 ரூபாய்க்கு தரேன்.
ஆ, 500 ரூபா தான்.
ஆமா, 650 ரூபா விற்கிறாங்க ப்ரோ.
ஓகே
சரிங்களா? எதுவுமே அந்த மார்ஜின்லாம் ரொம்ப வேணாம், 20 ரூபா 30 ரூபா கடிச்சா போதும்.
ஓகே ஓகே.
சரிங்களா?
ம் 500 ரூபா.
வெறும் 500 ரூபாய்க்கு தரேன். அதே கலர்ஸ் பார்த்துக்கோங்க.
ம்
ஒன்று பிளாக்கு, ஆஷு, மெரூன்லாம் அழகான கலர் ப்ரோ.
ம் ஓ, மெரூன் கூட இருக்கா?
மெரூன் கூட இருக்கு.
ஓ ஓகே.
பாட்டில் கிரீனு, ஒயிட்டு, கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
என்ன ப்ரோ இத்தனை கலர் வச்சுருக்கீங்க?
இந்தாங்க, இதுலயே 6 பேக்கெட் வேணா 6 பேக்கெட் தரேன், பிளெயின் வேணா பிளெயின் தரேன்.
பேக்கி கிடைக்கிறதே கஷ்டம், அதில் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்களே. ஆ
சரிங்களா? இது மாதிரி கிரீனு, ஆஷு, எல்லா கலருமே இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
ஓகே ஓகே. ஆஷு செம்ம ப்ரோ.
சரிங்களா? இந்த மாதிரி கலர்ஸ் 2 பேண்ட் 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
சரிங்களா? அதே மாதிரி ஃபார்மல்ஸும் சொல்றேனே, இந்தாங்க பிராண்டடே சொல்றேன்.
ஆ ஃபார்மல்ஸா? சரி,
ஆனா பிராண்டட் இல்லை, என்கிட்ட லோக்கல் தான்.
கண்டிப்பா.
சரிங்களா?
சரி,
இதோ சைஸ் வந்து 30, 28ல இருந்து 30 வரைக்கும், 36 வரைக்கும்.
36ஆ? ஓகே.
சரிங்களா?
ம் 500 ரூபா தான்.
வெறும் 500 ரூபாய். ஒரு பேண்ட் எடுத்தா 500 ரூபாய், 2 பேண்ட் எடுத்தா 1000 ரூபாய்.
ஓகே. 1000 ரூபா. ஓகே.
இதுலயே கலர்ஸ் வந்து 12 13 கலர் இருக்கு.
13 கலரு.
அப்படியே காமிச்சிருக்கீங்க.
ஓகே
இது ஃபுல்லாவே அது சைஸ் தான்.
ஓகே ஓகே.
ஏன்னா எனக்கு ஏத்துறதுக்கு இடம் இல்லை, இப்பவே ஃபுல்லா இருக்கு.
அதான் ஃபுல்லாக இருக்குது ஜீன்ஸ், செம்ம காம்பேக்டாக இருக்குது.
சரிங்களா? இந்த ஜீன்ல எவ்வளவு இருக்கும்ன்றீங்க நீங்களே சொல்லுங்க.
என்ன 600 700?
எல்லாம் விற்கிறது அதுதான் ப்ரோ. என் கல்லு எது வேணா எடுத்துக்கோ, 2 பேண்ட் 1000 ரூபாய்.
ஆ ரெண்டு ஜீன்ஸ் கூடவா?
இந்த துணியை பாரு. ஆமா பிரதர், துணியை பாரு.
ஓ,
28ல இருந்து 36 வரைக்கும் இருக்கு.
நல்லா இருக்கே கிளாத்து.
தாராளமா கொடுக்குறேன். இந்தா எந்த கலர் வேணா எடுத்துக்கோ.
ஓகே,
2 பேண்ட் 1000 ரூபாய். வெறும் 2 பேண்ட் 1000 ரூபாய். இந்தா கேஷ்
வேற லெவலு. Super bro.
எல்லாம் ஏமாத்தினுக்கிறாங்க ப்ரோ. அங்க வச்சு நீ 700 ரூபாய் 800 ரூபான்னு.
ஆ ஓகே ஓகே.
இப்பதானே இறங்குறோம். ஃபார்ம்ல இறங்கும் போது கரெக்டா கொடுக்கணும்.
வந்துட்டீங்க, திருப்பி வந்துட்டீங்க.
சரிங்களா? திருப்பி இப்ப எல்லாருமே போட ஆரம்பிப்பாங்க வீடியோ. பார்த்துனே இருங்களேன். இப்ப வந்து நேரம் எத்தனை வீடியோ வந்து வரணும்னு பாருங்க.
Okay okay.
இந்த மாதிரி எந்த பேண்ட் வேணா எடுத்துக்கோ ப்ரோ.
ஆ ஆஷு இப்போ சிங்கிளாக எடுத்தால் கூட 500 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
இந்த ஆஷ் கூட எடுத்துக்கோ. சிங்கிளா எடுத்தா 500 ரூபாய், 2 பேண்ட் எடுத்தா 1000 ரூபாய்.
1000 ரூபாய். ஓகே.
என் கடைக்கு வா, உனக்கு காம்போ ஆஃபர் தான். 1000 ரூபாய்க்கு நீ அள்ளின்னு போலாம். 3000 ரூபாய்க்கு வந்தா டைட்டா புடிச்சின்னு போலாம்.
சரி சரி.
சரிங்களா? இந்த ஐயுங்களா இப்ப எல்லாருமே எடுத்துக்கிறாங்க தெரிஞ்சுங்களா?
ஓகே ஓகே. அதான் அதான்
நீங்களே பாருங்க, நம்ம பிள்ளைங்களே அதான் ப்ரோ. இந்த மாதிரி தான். அதே மாதிரி Tone, black tone,
ரேட்டு தான். ஆ tone கூட இந்த ரேட்டா ப்ரோ?
டோன்லாம் அந்த ரேட்டு குத்தா நாமும் போட்டுருந்தான் ப்ரோ வீட்டுக்கு போகலாம்.
ஆ ஆ ஆ,
டோன் எது எடுத்தாலும் 600 ரூபாய் ப்ரோ. ரெண்டு பேண்ட் 1200 ரூபாய்.
600 ரூபா. சரி சரி, ஓகே ஓகே.
இந்த மாதிரி பிளாக்கு கலர்ஸ் காட்டிடுறேன் பாருங்க.
டோன் மட்டும் 600 ரூபா.
600 ரூபாய் ப்ரோ.
சரி சரி.
இந்த மாதிரி துணி சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஆனா நல்லா இருக்கு ப்ரோ, துணி நல்லா இருக்கு.
இந்த டோனுக்கு என்ன ப்ரோ வரும்?
பா சூப்பர், துணி நல்லா இருக்கு.
துணி ஃபீல் பண்ணி பாருங்க.
நான் அதான் சொன்னேனே, நீங்க கொடுக்குற ரேட்டுக்கும் அந்த துணிக்கும் சம்மந்தமே இல்லை.
துணிலாம் பக்காவா இருக்கு. துணி பக்காவா இருக்கும். அதே மாதிரி சைஸும் சொல்லிடுறேன், டோன் சைஸும் 28ல இருந்து 36 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ.
சரி சரி.
சரிங்களா? டோன் அதே மாதிரி உங்களுக்கு டோன் இதோ வேணும்னா 38 40 600 ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
ஆ, ஓ, 38 40 600 ரூபா தானா?
ஆமா, 600. ஆமா, இது பாரு ப்ரோ, 38 நல்லா பாத்துக்கோங்க.
38 600 தான்.
38 வெறும் 600 ரூபாய்க்கு. ஆமா, வெறும் 600 ரூபாய்.
ஓகே, 38 40 600 ரூபா டோனு.
டோனும் பாத்துக்கோங்க, வெறும் 600 ரூபாய். அதே மாதிரி பிளெயின் எடுத்தாலும் சரி 600 ரூபாய்.
சரி. ஆ ஆ,
ரெண்டு பேண்ட் 1200 ரூபா, 38 40.
ஓகே, பிக் சைஸ் மட்டும்.
சரிங்களா? பிக் சைஸ் மட்டும்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம கிட்ட ஃபார்மல்ல இன்னொரு போலோ ஃபிட்லயே இன்னும் ரேட் அதிகமான போலோ ஃபிட்டும் தருவாங்க. அப்படி போலோ ஃபிட்லயே டபுள் பட்டன் நம்ம எப்பவுமே கொடுக்குறது.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ, 450 அது.
வெறும் 450. அதே சைஸ் சொல்றேன். இதுல வந்து 13 கலர்ஸ் இருக்கு பிரதர்.
ஆ,
இது வரைக்கும் பாருங்க கலர்ஸ் அப்படியே காட்டுங்களேன்.
ஓகே
இதுல வந்து உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். 3 பேண்ட் 1000 ரூபாயில இருக்கு, 2 பேண்ட் 900 ரூபாயில இருக்கு, 900 ரூபாயில இருக்கு.
ஓகே
ஆனா கலர்ஸ் நல்லா இருக்கும், துணியும் நல்லா ஃபீலா இருக்கும்.
ஓகே,
இதுலயே 38 40 வேணா கூட நம்ம கிட்டே இருக்கு.
இருக்கு.
வெறும் 500 ரூபாய் தான். அதுவும் மேல இருக்கு கலர்ஸ்.
ஓகே, 38 40 500 ரூபா.
38 40 500 ரூபா நம்ம கிட்ட. இதோ இது பாருங்க,
ஓகே.
சைஸும் காமிச்சிடுறேன்.
ம்,
சைஸ் பாத்துக்கோங்க ப்ரோ. 40 40 பாத்துக்கோங்க.
ஆ, 40. ஓகே, 500 ரூபா.
500 ரூபா தான். சைஸ் ஃபிட்டிங்க பாருங்க. இதுலயே 12 கலர் இருக்கு.
கிளாத் நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு கிளாத்.
சூப்பரா இருக்கும் போது இதே கலர்ஸ் கூட இருக்கு நம்ம கிட்ட.
ஆ,
இதே கலர் தான் வரும் 38 40.
சரி சரி.
சரிங்களா? அதே மாதிரி 12 கலர் இருக்கும்.
ஆ, 12 கலரு 500 ரூபா.
வெறும் 500 ரூபாய். சரி.
சூப்பர்.
அதே மாதிரி நெக்ஸ்ட் டீ இல்ல லைக்ரா பேண்ட் எல்லாருமே கொடுத்துருந்தா இருக்காங்க.
ஆ ஆ, சரி.
காம்போ 500 ரூபாய். 5 பேண்ட் 1000 ரூபாய் ப்ரோ.
5 பேண்ட்டு 1000 ரூபா.
1000 ரூபாய், 5 பேண்ட் 1000 ரூபாய்.
சரி.
அப்படியே கலர்ஸும் காட்டிடுற பாருங்க.
ஆ,
இதாங்க. எத்தனை கலர் வேணுமோ எடுத்துக்கோங்க. எப்பவுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும்.
ஓகே, கலர்ஸ் இருக்கு.
சரிங்களா? 5 பேண்ட் 1000 ரூபாய் எப்பவுமே சரி.
இதில் சைஸ் என்ன, 36 வரைக்குமா?
36 வரைக்கும் ப்ரோ. 28ல இருந்து 36 வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும் ப்ரோ எப்பவுமே.
சரி சரி சரி. ஓகே.
அதே மாதிரி இப்போ டிஷர்ட் ஆஃபர் கொடுக்க போறோம் ப்ரோ. வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல இருக்க பாருங்க.
ஆ, ஓகே ஓகே.
இந்த மாதிரி டிஷர்ட் பிரதர். சரிங்களா? 4 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு தரேன்.
காலரு டபுள் எக்ஸ்எலா?
ஆனா XXL வரைக்கும் தரேன். சைஸ் பார்த்து. ஆமா, XXL வரைக்கும் தரேன்.
Okay okay okay, double X.
4 T-shirt 1000 ரூபாய். உங்களுக்கு என்ன கலர் வேணா கூட கலர் சேர்த்துக்கலாம்.
ஓகே, நார்மலாக எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும்.
ஆமா, 4 XXL வரைக்கும் 4 டிஷர்ட் 1000 ரூபாய்.
நீங்கள் டபுள் எக்ஸ்எல் வச்சிருக்கீங்க. ஓ, இதெல்லாம் கலரா?
ஆமா, 12 கலர் வரும் பிரதர்.
12 கலரு.
தாராளமா உங்களுக்கு தாராளமா.
மெயினாக என்னன்னா கலர் இருக்கு ப்ரோ உங்ககிட்ட.
ஆமா, கலர்ஸ் தான் ப்ரோ தரமா கொடுக்குறல.
அதான்
அதே மாதிரி ஷார்ட்ஸும் சரி, ஜீன் ஷார்ட்ஸ்னா ஜீன் ஷார்ட்ஸ் எடுத்துக்கோ.
ஷார்ட்ஸு. ஆ,
சரியா? இதோ சைஸ் சொல்லிடுறேன். 28ல இருந்து 36 வரைக்கும் 4 ஷார்ட்ஸ் 1000 ரூபா.
1000 ரூபாய்.
4 ஷார்ட்ஸ் 1000 ரூபா. துணியும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
சரிங்களா?
ம்,
இந்த மாதிரி வரும்.
ஓகே.
பிரிண்டட் வேணா பிரிண்டட் கூட எடுத்துவாங்க.
பிரிண்டட் கூட, அது கூட 4.
மாத்தி கூட எடுத்துக்கலாம் ப்ரோ. 6 பாக்கெட் கூட இருக்கு ப்ரோ. தரேன் ப்ரோ. இந்தா ப்ரோ.
இது கூட அந்த ஆஃபரா ப்ரோ?
ஆமா ப்ரோ, 4 ஷார்ட்ஸ் 1000 ரூபா தான் ப்ரோ நம்ம கிட்ட.
ஓகே, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எது வேணா உங்களுக்கு தேவை மிக்ஸ் பண்ணி தாராளமா எடுத்துக்கோ.
ஓகே, இது ஷார்ட் செக்ஷன். ஓகே.
சரிங்களா?
ஆ,
வேற அதே மாதிரி இன்னும் டிஷர்ட் தரேன். 7 டிஷர்ட் 1000 ரூபா தரேன் நம்ம கிட்ட.
7 டிஷர்ட்டா?
ஆமா, 7 டிஷர்ட் 1000 ரூபா.
ஓ, ஃபுல்லாண்டா?
இதுலயே ஃபுல் ஹேண்ட் பிரதர், எல்லாமே ஃபுல் ஹேண்ட் தான்.
ஓகே,
நான் துணி திக்க பாருங்க. இந்த திக்கில யார் தருவா?
துணி நல்லா இருக்கு ப்ரோ. துணி செம்ம திக்கா இருக்கு.
7 துணி 7 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு தரேன். கலர்ஸ் நிறைய இருக்கு இது.
ஓகே ஓகே.
இல்லையே 40-50 கலர் இருக்கு.
இது என்ன சைசஸ்ல இருக்கு?
M, L, XL, XXL வரைக்கும் தரேன்.
Super super. Okay, 7 T-shirt 1000 ரூபாய்.
colours தாராளமா பை பண்ணி போகலாம்.
நல்லா இருக்கு ப்ரோ, டிஷர்ட் நல்லா இருக்கு.
துணிக்கு தான் பிரதர் காசு, வேற எதுக்குமே காசு இல்லை.
Okay okay.
நாங்க இந்த மாதிரி வரோம். 7 டிஷர்ட் 7, உங்களுக்கு 7 டிஷர்ட் வேணா கூட 7 கலர்ல எடுத்துக்கலாம் தாராளமா.
கலர் 7 கலரு.
7 ப்ரோ 30 கலர் இருக்கு ப்ரோ என்கிட்ட.
30 கலரு.
7 கலர் ஒன்று இல்லை, 30 கலர் இருக்கு. இதுல Plain வேணா பிளைன் இருக்கு, ஸ்டைப்ஸ் இருக்கு, பிரிண்டட் இருக்கு.
Okay okay.
உங்களுக்கு எப்படி வேணுமோ தாராளமா வந்து பை பண்ணிக்கலாம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, வேற லெவலு.
எல்லாருமே ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு காம்போ ஆஃபர் கொடுக்குறோம் ப்ரோ.
Combo offer.
சரிங்களா?
ஆ, ஜீன்ஸ் பேண்ட்டு.
ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க, ஜீன்ஸு, சட்டை ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆ, ஷர்ட்டு 850.
சரிங்களா? 850க்கு தரேன். சட்டை இதுதான் எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை உங்களுக்கு.
ஓ ஆ
உங்களுக்கு என்ன வேணுமோ printed, plain, checked, party wear, double packet எது வேணா எடுத்துக்கோங்க.
ஆ ஆ. ஓ, இங்க இருக்கிறது எது வேணாலும்.
எது வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஆ ஆ.
சரிங்களா? வெறும் 850க்கு தரேன்.
850 தான்.
காமனா 850. அதே மாதிரி polo fit pant brother, polo fit pant உங்களுக்கு பார்ட்டி வேர் வேணா கூட பார்ட்டி வேர் எடுத்துக்கோங்க.
ஆ, polo fit. Ah ஆ. ஓகே. ஆ, 700.
700 கொடுத்துறேன்.
போலோ ஃபிட் பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
700 தாராள. சட்டை சட்டை எது வேணா எடுத்துக்கோ.
ஓகே
அதே மாதிரி உன்னை இல்லை எனக்கு பார்ட்டி வேர் தான் வேணும், பார்ட்டி வேர்ல வேணும்னா பார்ட்டி வேர் சில கலர்ஸ் இருக்கு, நீ எது வேணா எடுத்துக்கோ.
ஓகே. ஆ
சரி, அதே மாதிரி இன்னொரு ஆஃபரும் கொடுத்துறேன்.
ஆ,
என் கடையில ஃபுல்லாக ஆஃபர் தான் bro. இது எடுத்துக்கோங்க.
ஆஃபர் தான்.
ஒரு சட்டை ஒன்று எடுத்துக்கோங்க, 600 ரூபாய்க்கு தரேன்.
லைக்ரா பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு 600.
600 தரேன்.
Okay okay.
சரிங்களா?
இந்த மாதிரி சிங்கிளாக வேணா கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம் காம்போவா.
தாராளமா எடுத்துக்கலாம் பிரதர்.
600, 700, 850 மூணு காம்போ.
850. ஆமா ப்ரோ, 3 காம்போ இன்னும் நிறைய கொடுத்துனே இருப்பேன் உங்களுக்கு.
சரி,
சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷூ போட போறோம்.
ஷூ போட போறேன்.
சரிங்களா?
அதான் அங்கே பார்த்து.
வச்சிருக்கேன். 100 ரூபாய்க்கு ஷூ கொடுக்கலான்னு பிரதர்.
100 ரூபாவா?
ஆமா பிரதர், தாராளமா. அது உங்களே கூட்டி போடுவேன்.
ஓ
சரிங்களா?
ஆ சரி,
100 ரூபாய்க்கு ஷூ கொடுப்பேன். சரிங்களா? எல்லாருமே கத்தி நிக்கிறாங்க லப லப லபன்னு. நானும் கத்தணும்ல, இப்பதானே வந்திருக்கேன். 100 ரூபாய்க்கு ஷூ இறங்கும் போது உங்களுக்கு தாராளமா வந்து கூப்பிடுறேன்.
வந்துட்டீங்களா? ஆ, போடுங்க போடுங்க, அதுதான் வெயிட்டிங்.
தாராளமா வந்து நீங்களும் வீடியோ போடுங்க, தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
இந்த மாதிரி சூற ஊற இப்ப எல்லாருமே வீடியோ போடணும். சரிங்களா? நம்ம டைட்டா கொடுப்போம் எப்பவுமே, எல்லாருக்குமே கன்ஃபார்மா கொடுக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஷூ ப்ரோ நம்மளுக்கு மெயினே ஆன்லைன் தான் ப்ரோ.
ப்ரோ ஆன்லைன் டெலிவரி இருக்கா ப்ரோ? ஓகே, ஆன்லைன் இருக்கு.
சரிங்களா?
ஆ, ஓகே
தாராளமா கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, பிக் பண்ணி அட்ரஸோட உங்களுக்கு வீடோட தேடி வரும் பொருள்.
ஓகே ஓகே ஓகே. ஷாப்போட டைமிங்ஸ்
டைமிங் காலைல 10ல இருந்து நைட்டு 10:30 மணி 10:30 மணி வரைக்கும் இருப்போம்.
10ல இருந்து 10 வரைக்கும் இருப்பீங்க. சண்டேஸ் கூட இருக்கு.
சண்டே தான் ப்ரோ நம்மளுக்கு மெயின்.
மெயினா
நம்ம எங்க வெளியே போக போறோம்? கடை விட்டா வீடு, வீடை விட்டா கடை, கடையில கூட தூங்கிடுவோம் சண்டேனா.
ஃபுல்லா கடை தான். சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? இப்போ நம்ம சம்பாதிக்கணும், வேற வழி இல்லை. சரிங்களா? இப்போ நம்ம சம்பாதிச்சுதான் ஆகணும்.
ஓகே,
தாராளமா உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, தாராளமா டைட்டா வந்து குச்சின்னு போங்க.
கண்டிப்பா bro. Thank you bro. So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க.
நன்றி.
கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. வீடியோல சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி க்ரௌடு நிறைய இருக்கிறாங்க, அதனால அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாலாம் காட்ட முடியல. ஸோ சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. நீங்க விசிட் பண்ணுங்க. எல்லாமே ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ் இங்க உங்களுக்கு கிடைக்கும். பெஸ்ட் பிரைஸ் 3 ஷர்ட் வந்து 999 கொடுக்குறாரு. டெடி ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 400க்கு கொடுக்குறாங்க. வேற லெவலான கிளாத் அது. நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க, டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் அது ரொம்ப ரொம்ப வர்த்து. அதெல்லாம் வெளியே 700 800 வித்துட்டு இருக்காங்க அந்த குவாலிட்டி. இங்க ஜஸ்ட் 400க்கு நம்ம தருண் ப்ரோ கடையில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு காம்போ ஆஃபர் 3 காம்போ ஆஃபர் வந்து பெஸ்ட் காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஜீன்ஸ் வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட்டும் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ஷர்ட், ஒரு ஜீன்ஸ், ஒரு ஷர்ட் வந்து ஜஸ்ட் 850க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி லைக்ரா பேண்ட்டும் அதே மாதிரி நீங்க எந்த ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு 600க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம polo fit and any shirt, so shirt ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ போலோ ஃபிட் பேண்ட்டும் ஷர்ட் ஜஸ்ட் 700 கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மூணு தரமான காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு தனித்தனியாக ஆஃபர்ஸும் இருக்கு. நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஆன்லைன்ல தேவைப்பட்டதுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ கால் மூலமா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ காட்டுவாங்க. ஸோ நீங்க சைசஸ் அதெல்லாம் கரெக்டாக நீங்க சொல்லிட்டீங்கன்னா பக்காவா உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா தருண் ப்ரோக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. கம்பேக் கொடுத்துருக்காரு, நியூ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்க கண்டிப்பா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா தருண் ப்ரோ வந்து மேலும் உங்களுக்கு தரமான ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இன்னொன்னு டிஷர்ட்ஸ், 7 டிஷர்ட் வந்து 999 கொடுக்குறாரு. சூப்பரா இருக்கு, குவாலிட்டி ஹெவியா இருக்கு. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா நீங்க தருண் ப்ரோ நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.